Hi, welcome to Devika Elangovan channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாவே நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கேட்டுட்டே இருக்காங்க, அக்கா நீங்க எப்படி தான் வீடியோ எடுக்கிறீங்க, அதுக்கப்புறம் என்னென்ன ஆப்ல வந்து நீங்க வந்து வீடியோஸ்லாம் எடிட் பண்றீங்க, நீங்க வந்து இதை ஷேர் பண்ணிக்கிட்டா எங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக இந்த வீடியோ. நான் எப்படி என்னென்ன திங்ஸ் எல்லாம் வச்சு வீடியோ வந்து யூடியூப்காக எடுக்கிறேன் அப்படின்றத இன்னைக்கு உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்க போறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ட்ரைபேட் வச்சு தான் நான் வந்து வீடியோஸ் எல்லாமே வந்து ஷூட் பண்ணுறேன். இப்போ காலையில் பிரம்ம முகூர்த்த பூஜைலாம் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வாசலில் கோலம் போடுறது அந்த மாதிரி ஷார்ட்ஸ் எல்லாம் எடுக்கிறதுக்கு இது ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இப்படி வந்து பெருசு வந்து பண்ணிக்கலாம். இதோட சைஸ் வந்து இது கிடையாது, இதை விட இன்னும் வந்து நம்ம வந்து ஹைட் பண்ணிக்கலாம். இது வந்து நான் எனக்காக வாங்கல, அவர் வந்து ஷூட்டுக்காக வந்து வாங்கி வச்சிருந்தாரு. ஆனால் அது வந்து இப்போ எனக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னே வந்து சொல்வேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு லாக் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அப்போ நமக்கு வந்து ஹைட் வேணும் அப்படின்னா நம்ம எந்த அளவுக்கு ஹைட் தேவையோ இங்கே பாருங்க, இந்த அளவுக்கு வந்து ஹைட் வந்து நம்ம வந்து எடுத்துக்க முடியும். ஆனால் எனக்கு தேவைப்படுறது வந்து இந்த சைஸ் தான். பண்ணிட்டு இந்த மாதிரி லாக் பண்ணிட்டோம் அப்படின்னா வந்து இது வந்து அப்படியே வந்து க்ளோஸ் ஆகி நின்றோம். இப்போ எனக்கு வந்து இது வேண்டாம் அப்படின்னா நான் வந்து இதை க்ளோஸ் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து இவ்வளோ ஹைட் வேண்டாம், இப்போ இது இந்த ஹைட் வரைக்கும் வேணும்னா நான் இதை க்ளோஸ் பண்ணிட்டு இப்படி வந்து நிறுத்தி வச்சுக்கலாம். இப்படி லாக் பண்ணிட்டோம் அப்படின்னா இது வந்து இப்படியே இருக்கும். எனக்கு இவ்வளோ ஹைட் வேண்டாம் அப்படின்னும் போது நான் இதை வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். கீழேயும் க்ளோஸ் பண்ணிக்கலாம், அதே மாதிரி இங்கேயும் க்ளோஸ் பண்ணிட்டு எந்த அளவுக்கு ஹைட்டு தேவையோ அந்த அளவுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நிஜமாவே எனக்கு வந்து வீடியோ எடுக்கும்போது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது லாங் ஷார்ட் எல்லாமே எடுக்கிறதுக்கு இதில் தான் நான் வந்து எடுத்துட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் எனக்கு இன்னொரு விஷயம் ரொம்ப பிடிச்சது என்ன அப்படின்னா, பிடிச்சதே வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். ஆக்சுவலாக இது வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து கீழே ஷூட் பண்ண போகிறேன் அப்படின்னா வந்து இதை வந்து நான் இப்படி வந்து இங்கே கேமரா வச்சுட்டு கீழே வந்து பண்ணிப்பேன். மேலே எப்படி வேணாலும் நம்ம வந்து இதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸ் எடுக்கணும் அப்படின்னா வந்து இப்படி வச்சுக்கலாம். பெரிய வீடியோ எடுக்கணும் அப்படின்னா வந்து நம்ம இந்த மாதிரி வச்சு வந்து ஷூட் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்பவே வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும் லாங் ஷார்ட் எல்லாமே எடுக்கிறதுக்கு. பிரம்ம முகூர்த்த பூஜை ஸ்டார்ட் பண்ண டைம்லாம் இது எனக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஏன்னா காலையில் அவரையும் வந்து எழுப்ப வேண்டாம். நான் காலையில் எனக்கு எங்கெங்கெல்லாம் வந்து இது தேவையோ கோலம் போடும்போது, அதுக்கப்புறம் வந்து பூஜை ரூமுக்கு வந்து பூவெல்லாம் வைக்கும்போது எல்லாத்துக்குமே இது வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால நான் மோஸ்ட்லி வந்து இதை தான் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நான் அதிகமாக யூஸ் பண்ணுறது இதுதான். இதுவுமே எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த ஸ்டாண்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா நான் கிச்சனில் வந்து சமையல் வீடியோ எடுக்கும்போது, ஷார்ட்ஸ் எடுக்கும் போது எல்லாமே இது ரொம்ப கம்ஃபர்டபுளாக வந்துருக்கும். இதோட ஒரிஜினல் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரடு. ஆனால் ஆஃபரில் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கோ என்னமோ வந்து அவர் வாங்கி கொடுத்துருந்தாரு. இது வந்து எப்படின்னா அடியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம கிச்சன் மேலே இங்கெல்லாம் வைக்கிறதுக்கு இது ரொம்பவே வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஃபோனுமே வந்து எவ்வளோ வெயிட்டான ஃபோனாக இருந்தாலும் இதில் வந்து வச்சுக்கலாம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ளெக்சிபிளாக தான் வந்து இருக்கும். நம்ம வந்து கீழே வேணுனாலும் கீழேயும் அட்ஜஸ்ட் பண்ணி வந்து வீடியோ எடுத்துக்கலாம். அதே மாதிரி நமக்கு ஹைட் தேவை அப்படின்னா வந்து இந்த இடத்துல வந்து கொடுத்துருப்பாங்க. இதை கொஞ்சமாக நம்ம வந்து லூஸ் பண்ணிட்டு ஹைட் வந்து வச்சுக்கலாம். மேக்ஸிமம் ஹைட்டே வந்து இவ்வளோதான். அதுக்கப்புறம் நம்ம டைட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா வந்து இதில் வந்து அழகாக நம்ம ஷார்ட்ஸ் எடுக்கிறதுக்கு, வீடியோ எடுக்கிறதுக்கு, பெரிய பெரிய வீடியோ கூட இதில் வந்து எடுத்துக்கலாம். நம்ம ஸ்டாண்டு மாதிரி ஏதாவது ஒன்று வச்சுட்டு பெரிய வீடியோ கூட எடுக்கிறதுனா வந்து எடுத்துக்கலாம். இது ரொம்பவே வந்து எனக்கு கம்ஃபர்ட கம்ஃபர்டபுளாக வந்து இருக்குது. இப்போ இதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணணும் எனக்கு வந்து அப்படின்னா இந்த இடத்துல ஒன்று வந்து கொடுத்துருக்காங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக லூஸ் பண்ணிட்டு நமக்கு வந்து எப்படி தேவையோ அது அதுக்கேற்ற மாதிரி இப்போ இப்படி வேணும்னா இப்படி வச்சுக்கலாம். சரி, அதாவது ஷார்ட்ஸ் எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி வச்சுக்கலாம், பெரிய வீடியோ எடுக்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி வச்சுக்கலாம். நம்ம எந்த ட எந்த ட அதாவது எப்படி வேணாலும் நம்ம ரொட்டேட் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து இது ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். ஆனால் இதில் ஒரு சின்ன மைனஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இதுக்கு முன்னாடி ஒன்று வந்து வாங்கி கொடுத்துருந்தாரு. அது வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு அந்த ப்ராடக்ட்டு. என்ன பண்ணாருன்னா ஒரு நாள் வீடியோ எடுக்கும்போது ஸ்டாண்டு கையில் வச்சுட்டு கீழே போட்டாரு. இந்த அடியில் இருக்கிறது வந்து உடஞ்சிருச்சு. மறுபடியும் என்ன பண்ணோம்னா இன்னொன்று வந்து சரி நல்லா இருக்குது, இது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. முன்னாடியெல்லாம் நான் மட்டும்தான் வீடியோ எடுத்துகிட்டு இருப்பேன், ஏன்னா அவரை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி டைமில் வந்து எனக்கு அது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. சடனாக பார்த்தீங்கன்னா உடஞ்சிருச்சு. உடனே வந்து இன்னொன்று வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாரு, சரி யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கொஞ்சம் வந்து லூஸாக இருக்குது. அதாவது நம்ம கேமரா வெயிட் வச்சோம் அப்படின்னா வந்து சில டைம் வந்து அப்படியே கீழே வந்து ஃபுல்லாக இறங்கிடும், அந்த மாதிரி வந்து ஆயிடுச்சு. இது நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா வாங்கின உடனே வந்து கரெக்டாக செக் பண்ணல. செக் பண்ணி திரும்ப வந்து இது வேண்டான்னு சொல்லி கூட நம்ம திரும்ப ரிட்டர்ன் பண்ணிட்டு வேற ஒன்று கூட ஆர்டர் பண்ணியிருக்கலாம். நான் வந்து இதை வாங்கிட்டு யூஸ் பண்ணாமலே ஒரு டென் டேஸ் கிட்ட அப்படியே விட்டுட்டேன். சரி ஓகே நம்ம வேற எப்படியா எடுத்துக்கலாம், அப்புறம் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு அப்படியே விட்டதுனால இதை செக் பண்ணாமல் நான் விட்டதுனால என்னால் திரும்ப வந்து ரிட்டர்ன் வந்து போட முடியல. இதில் இது மட்டும் கொஞ்சம் வந்து ஒரு மைனஸ்னே வந்து சொல்லுவேன். ஆனால் முன்னாடி இருந்தது வந்து எனக்கு அவ்வளோ கம்ஃபர்ட்டாக இருந்துச்சு. சப்போஸ் நீங்கள் யாராவது இந்த மாதிரி வாங்குறீங்க அப்படின்னா வந்த உடனே வந்து செக் பண்ணி பாருங்க. செக் பண்ணி பார்த்துட்டு சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது ஃபால்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து உடனே வந்து ரிட்டர்ன் வந்து போட்டுக்கலாம். இதுவுமே வந்து எனக்கு அவ்வளோ வந்து நிறைய நாள் எனக்கு வந்து இது ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்கு. அதனால இதுவுமே பர்சனலாக வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். முக்கியமாக கிச்சனில் அந்த அந்த திட்டு மேலே வச்சுட்டு எனக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து சொல்லுவேன். ஆக்சுவலாக இதுதான் வந்து நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து என்ன சொல்கிறது ஷார்ட்ஸ் எல்லாம் எடுக்க ஆரம்பித்த டைமில் வந்து யூஸ் பண்ணது இதுதான். இதை வச்சு தான் நான் வந்து எடுத்துகிட்டு இருந்தேன். இது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்படி வந்து வச்சிடலாம். அதாவது தரையில் வந்து வச்சோம் அப்படின்னா வந்து இது வந்து இருக்கும். ஆனால் இது கொஞ்ச நாள் ஆக ஆக என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து நம்ம வெயிட் எல்லாம் ஃபோன் நார்மலாகவே வெயிட்டாக தான் இருக்கும் என்னோட ஃபோன். அது வைக்கும்போது என்ன ஆகுதுன்னா இந்த இங்கே இருக்கிறதெல்லாம் வந்து உடைய ஆரம்பிச்சுது. அந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் எல்லாம் வந்து வர ஆரம்பிச்சுது. இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க ஃபோன் வைக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் ஹைட் வேணாலும் வந்து ஹைட்டுமே இதில் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு வந்து ஹைட் வந்து வச்சுக்கலாம்.
ஆனால் இந்த மாதிரி ஹைட் வச்சுட்டு நம்ம வந்து ஃபோனை இப்படி கீழே வைக்கும்போது பார்த்தீங்கன்னா என்ன ஆகும்னா அந்த அளவுக்கு வந்து பேலன்ஸ் இருக்காது. இதில் இது இது கொஞ்சம் லூஸ் ஆயிடுச்சு. இந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ்லாம் வந்து இருந்துச்சு. ஆனால் ஆரம்பத்தில் வந்து இதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி தான் நான் வந்து வீடியோஸ் எல்லாமே வந்து எடுத்துட்டு இருந்தேன். இருந்தாலுமே அந்த டைம்ல எனக்கு இது ரொம்பவே வந்து கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. ஆனால் வந்து நம்ம கையிலலாம் வச்சு ஷேக் ஆகாமலாம் ஷூட் பண்ணோம் அப்படின்னா வந்து இதில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இவர் தான் வந்து அடிக்கடி ஏதாவது வீடியோ எடுக்கணும் அப்படின்னா வந்து இதை யூஸ் பண்ணுவார். இதில் வந்து ஃபோனை வந்து செட் பண்ணிட்டு இப்படி வந்து எடுத்துக்கலாம். அது வந்து நமக்கு கொஞ்சம் ஃபோனை இப்படி பிடிச்சிட்டே இருக்கிறதுக்கு ஸ்டிக்குமா மாற்றி பிடிச்சிக்கலாம், ரொம்ப கம்ஃபர்டபுளாக வந்து இருக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா இதுவுமே எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ வந்து நான் இதை சுத்தமாக யூஸே வந்து பண்ணுறது கிடையாது. அதிகமாக யூஸ் பண்ணுறது வந்து இப்போ முன்னாடி காமிச்சோம் பார்த்தீங்களா, இதுவும் அதுக்கப்புறம் அந்த பெரிய ஸ்டாண்டு மட்டும்தான் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அதை விட பெரிய பெரிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கொஞ்ச நாளாக வந்து அவர் தான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எனக்கு வந்து வீடியோ வந்து எடுத்து கொடுத்துட்டு இருக்காரு. என்ன ரீசன் அப்படின்னா, இப்போ வாழ்த்துக்கள் பதிவுலாம் நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா வந்து டைம் ஒன் மினிட்குள்ள வந்து நம்ம பேசி ஆகணும். நான் இந்த வீடியோவில் ஸ்டாண்ட் வச்சுட்டு எடுக்கும்போது எனக்கு வந்து தெரியாது எத்தனை செகண்ட் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால வந்து அவர் தான் வந்து எடுத்து கொடுக்குறாரு. எல்லா வீடியோஸுமே வந்து அவர் தான் வந்து எடுக்கிறாரு. அதனால எனக்கு வந்து அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ரெண்டு மூணு நாளாக அவர் கொஞ்சம் உடம்பு வந்து முடியல. அதனால வந்து சரி அவரை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பழைய மாதிரி நான் வந்து என்னோட ஸ்டாண்டெல்லாம் வச்சு தான் வீடியோ வந்து எடுக்க ஆரம்பிக்கிறேன். இப்படி தான் நான் வந்து என்னோட வீடியோஸ் எல்லாமே வந்து எடுத்துட்டு இருக்கேன். அதே மாதிரி அக்கா நீங்கள் வந்து எதில் வந்து உங்களோட வீடியோஸ் எல்லாம் வந்து நீங்கள் எடிட் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறீங்க. நான் வந்து இன்ஷார்ட்டில் தான் என்னோட வீடியோஸ் எல்லாமே வந்து நான் எடிட் பண்ணிட்டு இருக்கேன். நிறைய பேர் வந்து எடிட் பண்ணணும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இன்ஷார்ட் வந்து ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் கேட்டிருந்தீங்க, அக்கா எப்படி நீ எப்போ எந்த டைம்ல நீங்கள் வந்து வீடியோஸ் எல்லாம் எடிட் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலாக இப்போ அவர் ஆஃபீஸ் கிளம்பிடுவார். கிளம்புனதுக்கு அப்புறமா தம்பிக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்து தூங்க வச்சுட்டு அவன் தூங்கினதுக்கு அப்புறமா ஒரு டைம் இருக்கும் எனக்கு, ஒரு ஒன் ஹவர் அந்த மாதிரி இருக்கும். அந்த ஒன் ஹவர்க்குள்ள நான் என்னோட வீடியோஸ் எல்லாத்தையுமே வந்து எடிட் பண்ணி வாய்ஸ் ஓவரும் வந்து பார்த்தீங்கன்னா நான் இன்ஷார்ட்ல தான் வந்து கொடுக்குறேன். அப்படியே வந்து கொடுத்து முடிச்சிடுவேன். தம்பி எந்திரிச்சதுக்கு அப்புறம் நான் யூடியூப் வேலை எதுவுமே வந்து பார்க்க மாட்டேன். ஃபுல் அண்ட் ஃபுல் அவனை மட்டும் தான் பார்த்துப்பேன். மறுபடியும் அவன் தூங்கும் போது தான் கமெண்ட்ஸ்க்குலாம் ரிப்ளை பண்ணுறது இந்த மாதிரி வேலை எல்லாமே வந்து பண்ணிட்டு இருக்கேன். இப்படி தான் வந்து நான் யூடியூப்காக வந்து வீடியோ எடுக்கிறேன். எடிட் வந்து இதில் தான் வந்து பண்ணுறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்துல யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னாலும் எனக்கு ரொம்பவே வந்து சந்தோஷம். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்க்குறீங்க. ஆனால் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஏன்னா எனக்கு வந்து அப்போ தான் இன்னும் கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும். நான் அடுத்தது ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்பவே வந்து சப்போர்ட்டாக இருக்கும். அதனால சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் வந்து பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கொடுக்குற லவ் அண்ட் சப்போர்ட்டுக்கு எவ்வளோ thanks சொன்னாலும் பத்தவே பத்தாது. இதே லவ் அண்ட் சப்போர்ட் எனக்கு எப்பவுமே வந்து தேவை. என்னை சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே வந்து ஒரு பெரிய thanks. மறுபடியும் நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.